Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு அதாவது விமானப்படை இருக்குது இல்லையா, அந்த விமானப்படையின் கீழே வந்து செயல்படும் ஒரு ஸ்கூல்களில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, அதாவது இந்த அறிவிப்பு என்ன அப்படின்றத வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது தமிழகத்தில் செயல்படும் விமானப்படை பள்ளியில் கிளர்க்கு வேலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் விமானப்படை பள்ளியில் காலியாக உள்ள பிஆர்டி, அது வந்து கான்ட்ராக்ட் பேஸ்மெண்ட், ஓகேவா? அப்புறம் கிளர்க்கு, இது வந்து ரெகுலர். இந்த போஸ்டிங்க்கு வந்து தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் சொல்ல போகிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விமானப்படை பள்ளி தஞ்சாவூர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருந்து தான் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து என்ன சேலரி பேசிஸில் அவங்க வந்து இது அலாட் பண்ணியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இதுக்கு சேலரி வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா bachelor degree from university recognised அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் மார்க்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் டிகிரி, அதாவது பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து இருபத்தொரு வயசு கம்ப்ளீட் ஆனவங்களாக இருக்கணும், ஐம்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களா இருக்கணும். ஓகேவா? அந்த இதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிளர்க்கு போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கவர்மெண்ட் என்ன சேலரி வந்து உங்களுக்குன்னு அலாட் பண்ணியிருக்காங்களோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா graduate from a government recognised university, அதாவது அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக டைப்பிங் ஸ்பீட் வந்து அட்லீஸ்ட் ஃபோர்ட்டி, அதாவது இங்கிலீஷில் ஃபார்ட்டி இருக்கணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆனவங்களாக இருக்கணும். அது போக ஃபிஃப்டி ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களா நீங்கள் இருக்கணும். ஓகேவா? இது வந்து எங்கே உங்களுக்கு ஒர்க் இருக்கும் அப்படின்றது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது விமானப்படை பள்ளி தஞ்சாவூரில் தான் வந்து உங்களுக்கான வேலை இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் அங்கே தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா?
ஸோ இது வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த தஞ்சாவூர் விமானப்படை பள்ளி இருக்கு இல்லையா, இதோட Official website link நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பேஜுக்குள்ளே போகும். அப்படி இல்லை, அது வந்து எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நான் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை டேரெக்டாக கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ்க்குள்ளே போயிடும். ஓகேவா? ஸோ அதை தொடர்ந்து நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ எல்லாமே ஃபில் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதில் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி அதை அந்த ஃபார்மையும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அவங்க ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது எந்த அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது Executive Director, Air Force School, Thanjavur, Thanjavur. Phone number சொல்கிறேன், அறநூற்றி பதிமூணு ஜீரோ ஜீரோ அஞ்சு. ஓகேவா? ஃபோன் நம்பர் சொல்கிறேன், zero four three six two twenty two six one two six. ஓகேவா? மெயில் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா, மெயில் ஐடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மெயில் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா A F school Thanjavur at Gmail dot com அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுக்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட். இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷனை உங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. அது போக ப்ளஸ் இன்டர்வியூவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, எந்த விதமான ஃபீஸும் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் எதில் போய் எடுக்கணும், எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதாவது இதில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுடைய Official notification link, அதுபோக அப்ளை பண்ணுறதுக்கான application link plus official website link, இந்த மூணு லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இதை பார்த்து பயனடைஞ்சிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்கேன். அதுபோக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். எனக்கும் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகேவா? ஓகே, ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.